ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட இது ஒரு ரொட்டீன் விளாக் தான். இது வந்து எடுத்து கிட்டத்தட்ட 1 வீக் ஆகிடுச்சி. எடுத்து போடுறதுக்கு டைமே இல்லை, வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே முடியல. ஏன்னா சுற்றி அக்கம் பக்கத்தில் ஒரே சவுண்டாகவே எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கா, அதனால் நாய்ஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொடுக்காம இருந்தேன். இன்றைக்கி தான் கொடுக்கறதுக்கு டைம் கிடச்சிது. சாரி ஃபஸ்ட்டு. இந்த வீடியோவில் வந்து நான் மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். நாங்கள் எப்படி இருக்கோன்றதை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் ஒன்று சொல்லிடுறேன். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ போடுறேனோ அப்போல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ வந்து அன்றைக்கி கிருத்திகை அன்னைக்கு எடுத்தது, 12ஆம் தேதின்னு நினைக்கிறேன், போன வாரம். இது வந்து எடுத்த அன்னைக்கு வந்து கிருத்திகை அன்னைக்கு வந்து முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. அது மாதிரி வந்து நிறைய குட்டி குட்டி சிலைகள் வச்சுருக்கேன்ல, அவங்களுக்குலாம் வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு காலையிலேயே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையிலே எப்போவுமே சீக்கிரம் எழுந்திரிச்சிக்கிற மாதிரி, சீக்கிரம்னு இல்லை, இப்போ முன்ன மாதிரி அந்த 4 o'clock 4:30 அந்த மாதிரிலாம் எழுந்திரிக்கவே முடியல. 5:30 மணிக்கு மேலே தான் எழுந்திரிக்கிறேன். 5:30 மணி ஆகி போயிடும். ஏன்னா காலேஜ் போகணும் பாப்பா பெரியவ, அவளுக்கு டிஃபன் மட்டும் செஞ்சு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய வீட்டு வேலைகளை செய்வேன். இப்போ அப்படி தான் போகுது ரொட்டீன். நானும் காலையில் எழுந்திரிச்சிருக்க ட்ரை பண்ணுறேன், முடிய மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. இனிமேல் வந்து ரொட்டீன் விளாக்கு எடுக்கணும்னு நினைக்கிறேன். முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், பார்க்கலாம். இது வந்து அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எடுத்தேன்னு சொன்னீங்களா இல்லைங்களா? சாரி, செவ்வாய்க்கிழமை இல்லை, ஃப்ரைடே கிருத்திகை அன்னைக்கு எடுத்தது. காலையிலேயே ஃபஸ்ட்டு வாசலெல்லாம் தொடச்சி விட்டுட்டு கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். மாக்கோலம் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, சாரி வெள்ளிக்கிழமைன்றதால மாக்கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். வாசல்லையுமே வந்து லக்ஷ்மி பாதம் வரைஞ்சி விட்டுட்டேன். லக்ஷ்மி பாதம் வரையணுன்னா அங்கே வந்து எனக்கு மாக்கோலம் செட் ஆகலை. ஏன்னா மஞ்சள் போடுறேன் இல்லைங்களா ஃப்ரைடே ஆனால், அதனால் மாக்கோலம் போட முடியல. வாசலில் மட்டும் மஞ்சள் தடவிட்டு கோலம் மாக்கல்ல போட்டுடுறேன். அதுக்கப்புறம் சாமி ரூமில் நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். இப்போ இந்த மகா கந்த சஷ்டி விஷயத்தை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், அது தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதை வரைக்கும் வச்சு தான் நான் செய்கிறேன். நானுமே வந்து 48 நாள் விரதம் இருப்பாங்க. நான் வந்து 48 நாள் விரதம்லாம் இருக்க மாட்டேன். ஏன்னா எங்கள் வீட்லேயும் அதுக்காக ஒத்துழைக்கணும் இல்லைங்களா, அதனால் என்னால் இருக்க முடியாது. நீங்கள்லாம் யார் யார் 48 நாள் விரதம் இருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். 48 நாள் விரதத்துலேயே வந்து நிறைய விரதம் 48 நாள் இருக்க முடியாதவங்க கூட நிறைய, அதாவது கம்மியாக இருக்கிற நாள் 21 நாள் இருக்கலாம், 6 நாள் இருக்கலாம், ஒரு சிலர் 7 நாள் இருப்பாங்க. இது வந்து 48 நாள் முடிஞ்சு கல்யாணம், அதாவது திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அந்த விரதத்தை முடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து 6 நாளில் சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு அந்த விரதத்தை முடிச்சுக்கிறவங்களும் இருப்பாங்க. நான் வந்து 6 நாள் தான் இருப்பேன். இந்த 48 நாள் விரதம் இருக்கிறவங்க நிறைய விரத முறைகள் இருக்குது. மிளகு விரதம், பால் பழம் விரதம், அது மாதிரி வந்து ஒரு பொழுது விரதம். ஒரு சிலர் ஒரு நாள், அதாவது ஒரு வேளைக்கு மட்டும் சாப்பிட்றவங்க, மிச்சம் 2 வேளைக்கு சாப்பிடாதவங்களும் இருக்காங்க. நிறைய விரத முறைகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து 6 நாளைக்கு வந்து ஒரு பொழுது விரதம் இருப்பேன். அதே மாதிரி வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஃபுல் டே விரதம் இருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நான் பால் பழம் மட்டும் எடுத்துப்பேன். ஏன்னா என்னால் ஃபுல்லாகவே இருக்க முடியாது, லோ ப்ரெஷர் இருக்கிறதால. அதனால் பால் பழம் மட்டும் எடுத்துப்பேன். அன்றைக்கி எதுவும் சாப்பிட மாட்டேன். நம்ம இதில் வந்து முருகருக்கு இந்த சஷ்டி விரதத்தில் வந்து நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாதவங்க மெயினாக இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயுமே வந்து அந்த மிளகு விரதம்ன்றது ரொம்ப கடுமையான விரதம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். நானுமே கந்த சஷ்டி இந்த விரதத்தை வந்து ஒரு 3 இயர்ஸாக தான் இருக்கேன். நல்ல பலன் கொடுத்துருக்கு. இந்த வெற்றிலை தீபம் இதெல்லாம் வந்து நானுமே இப்போ தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு அதாவது அந்த பலன் கிடைச்ச பிறகு தான் நானுமே வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆல்ரெடி வெற்றிலை தீபத்தை பற்றியுமே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு தெரியும், அதில் நான் சொல்லியிருக்கேன். யார் யாருக்கு என்னென்ன விரத முறைகளை எடுக்க முடியுமோ அந்த மாதிரி விரதங்களை எடுத்து செய்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நம்ம அதை நிறைவேறது அதாவது நம்ம எப்போவுமே விரதம் இருக்கிறது பெருசு கிடையாது, நம்பிக்கையோடு இருக்கணும். அதுதான் இதில் சொல்ல வரேன் நான். நம்பிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக கடவுள் நமக்கு அருள் செய்வார். முருகரை நம்பியே நம்ம இதில் விரதத்தை கடைப்பிடிக்கலாம். என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அதாவது வெற்றிலை தீபம், அதே மாதிரி வந்து நிறைய விரதம் பற்றி நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நான் சொல்லியிருக்கேன். என்னோடய இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ ரொம்ப நல்லா போயிருக்கு, பாருங்கள். அந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே. அன்றைக்கி இது வரைக்குமே முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க, கரெக்டாக இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏதாவது கமெண்டில் தப்பாக இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னென்னு சொல்கிறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலுமே என்னோடய வீடியோஸை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். டைலரிங் வீடியோஸ் எல்லா வீடியோஸுமே நான் போடுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு இதை பற்றி நான் சொல்கிறேன். நான் என்னோடய ஷார்ட்ஸ்லுமே வர நிறைய கொடுத்துருக்கேன், பாருங்கள். அன்றைக்கி எல்லா சிலைகளுக்குமே நிறைவாக அபிஷேகம் பண்ணிவிட்டு என்னோடய வேலையை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து முருகர் கோயிலுக்கும் போயிட்டு வந்திருந்தேன். அதோட வீடியோஸுமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். முருகர் நல்லா காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.